சார் சார், மணி ஒன்பதரை ஆகுது சார், எந்திரிங்க சார்.
நீயா ஏன்டா இப்படி மேல வந்து விழுந்த?
சார் யார் சார் அது? ராத்திரி டிராமாவில் ஆக்ட் பண்ணவங்களா?
கழுத, அதுக்காகவா இப்படி ஓடி வந்த? டேய், அது பெரிய இடத்து பொண்ணுடா, பேரு லீலா. அவங்க அம்மா அப்பா கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு வீட்டை விட்டு வந்துடுச்சு.
என்ன சார் கோபம்?
அட எனக்கு என்னடா தெரியும், நான் பத்திரிகையில படிச்சேன்.
ரொம்ப அழகான பொண்ணு சார். சார் அந்த பொண்ணு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு சார்.
என்னடா அந்த பொண்ணுக்கு என்ன என்ன சொன்ன?
நீங்க கல்யாணம் பண்ணி என் கண்ணால பார்க்கணும் சார்.
படா, அது பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, நம்மளை எல்லாம் கல்யாணம் பண்ணிக்குமா? டேய், நீ ஏன்டா அங்க போன? போட அந்த பக்கம் மங்கி பிராணி. பரவாயில்ல பரவாயில்ல, ஒன்னும் பயப்பட வேணாம், யாரும் இல்ல. ராத்திரி தூக்க கலக்கத்துல ஏதோ.
ஓஹோ, I am sorry, உங்களுக்கு ரொம்ப சிரமம் கொடுத்துட்டேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, அதனால பரவாயில்ல.
ராத்திரி
இங்கதான் படுத்திருந்தீங்க, இந்த இடத்துலதான் படுத்திருந்தீங்க.
நான் எப்படி இங்க?
நம்ம காரு, நம்ம ஆ காரு
காரா? ஓ, காரு காரு, ஆமா ஆமா.
ஆ காரு காரு காரு
நீங்க எந்த ஊருக்கு?
நல்லா ராஜா. ஐயோ, என்னம்மா நீங்க டேஞ்சர் பண்றீங்க? சர்வா சிஸ்டருக்கு தான் தூக்கம் தெரியல போல இருக்கு. அம்மா, நான் எந்த ஊருக்கும் ராஜா இல்ல, என் பேரு என் பேரு ராஜா.
ஓ, எக்ஸ்கியூஸ் மீ.
பரவாயில்ல பரவாயில்ல,
இது
நம்ம வீடு தான், நம்ம வீடு தான். நேத்து நான் நாடகத்துல ஆக்ட் பண்ணனே, சேரன் செங்குட்டுவன். நீ நாடகத்துக்கு வந்து பாக்கல?
இல்ல, நாடகத்துல டிக்கெட்டு.
ஆமா ஆமா, கிடைச்சிருக்காது, டிக்கெட் கிடைச்சிருக்காது, ஏராளமான கூட்டம், ஹவுஸ் ஃபுல்.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா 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 ஆமா. ஏமா, நீ இவ்வளவு பெரிய இடத்து பொண்ணா இருந்தோம் உங்க அப்பா அம்மா மனசு வருத்தப்படும்படி நடந்துக்கலாமா?
நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஓ, இதோ இந்த பத்திரிகையில எல்லாம் போட்டிருக்கு. ஆமா லீலா, உங்க அப்பா பேரையும் விலாசத்தையும் பத்திரிகையில போட்டா எல்லாருக்கும் யாருன்னு தெரிஞ்சு போயிடும். அதனால குடும்பத்துக்கு கெட்ட பேரு வருங்கிறதுக்காக ரொம்ப தந்திரமா நியூஸ் கொடுத்திருக்காரு. பெரிய சாமர்த்தியசாலி தான் உங்க அப்பா.
ஆமா.
ஆமா. காஃபி சாப்பிடு.
அப்ப நான் வரேன்.
ஆஹா, இருமா, நில்லு, உன்னை தனியா அனுப்ப மாட்டேன். உங்க வீட்டு வரைக்கும் வந்து உன்னை விட்டுட்டு வர்றேன்.
வேண்டாம் வேண்டாம், வீட்டுல ஏதாவது அனாவசியமா தப்பா நினைச்சுக்குவாங்க.
லீலா, நீ என்னை ஏமாத்த பாக்குற. நான் உன் கூட வந்து உங்க பங்களா வாசல்ல உன்னை இறக்கி விட்டுட்டு தான் நான் வருவேன். யாரும் தப்பா நினைச்சுக்க மாட்டாங்க.
உங்களுக்கு ஏன் வீண் சிரமம்? என் கோபம் தான் தெளிஞ்சு பச்சேன், நானே போய்க்குவேன்.
இருந்தாலும் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு நம்ம கார் இருக்கும்போது நடந்தா போறது. கொஞ்சம் இதை வந்துட்டேன்.
அட சங்கரா, எதிர்த்த வீட்டுல இருநூறு ரூபாய் கொடுப்பாங்க, அதை வாங்கிக்க. பக்கத்து கடைக்காரரு முன்னூறு ரூபாய் கைமாத்து வாங்கிட்டு போனாரு, அதை தர்றாரான்னு கேளு போ.
அக்கா,
என்னப்பா?
இன்னைக்கு அவசரமா எனக்கு ஒரு இருநூறு ரூபாய் வேணும்க்கா.
எதுக்குடா இருநூறு ரூபா?
வந்து இது தியேட்டருக்கு வாடகை பணம் கொடுக்கணும்.
என்னடா தம்பி, நேத்துக்கு நாடகத்துக்கு நல்ல வசூலாயிருந்ததே.
எங்கக்கா வசூலாச்சு? கூட்டம் தான் பாக்குறதுக்கு சும்மா பிரமாதமா தெரிஞ்சுச்சு. முன்னால உட்காந்து நாடகம் பார்த்தவங்க அத்தனை பேரும் எனக்கு தெரிஞ்சவங்க அக்கா. அக்கா அக்கா இன்னைக்கு எப்படியாவது வாடகை பணத்தை கொடுத்துடணும்க்கா.
இந்தா உங்க அத்தா வர்றாங்க, அவங்களே கேளு. ஆமா, என்னதான் வசூலாச்சு?
என்ன வசூல்? ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாய் எட்டானா மொத்த வசூல்.
நேத்து நாடகத்துக்கு ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாயா?
ஆமாத்தா.
ஏப்பா இப்படி போய் சொல்ற? சரி, நீ என்ன நாடகம் நடத்துறவங்க ஒருத்தரும் உண்மையான வசூலை சொல்றதே கிடையாது. ஆனா நாடகம் நல்லா இருந்தது இல்லையா? உன் தம்பி ரொம்ப ஜமாச்சுட்டானே.
ஆமா, ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணான். என்னங்க தம்பி என்னமோ சொல்றான், அதை கேளுங்க.
சரிதான்.
அக்கா
வா வா வா, உட்காரு. என்ன?
அக்கா உங்ககிட்ட இருநூறு ரூபாய் பணம் வாங்கிக்கிற சொன்னாங்க.
ரூபாய் அம்மாடி, ரூபாயா? அது இருநூறு. நல்லா இருக்கு. இந்தா, இன்னையில இருந்து ஒரு மாசம் வரைக்கும் ரூபா பேச்சு என்கிட்ட பேசாத.
ஐயோ
இந்த நிறைய கலெக்ஷனை பண்ணி வச்சு போட்டு ஏமாத்துறியா?
இல்லத்தா, நான் நிஜமா சொல்றேன், இந்த நாடகத்துல எனக்கு ரொம்ப நஷ்டம்.
ஆகட்டும்,
தியேட்டருக்காரருக்கு இன்னைக்கு பணம் கொடுக்கணுமே.
கொடுக்கட்டும்,
பணம் கொடுக்காட்டா என் மானமே போயிடாத்தா.
போகட்டும்.
ஐயோ என்னத்தா இது?
ம், பணமே இல்லைன்னு சொல்றேன்.
எஜமா,
சங்கரா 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 சங்கரா, நான் வந்து உங்ககிட்ட ஏதாவது கேட்டா பேசு, அது வரைக்கும் கம்முன்னு. நீ உட்காந்துருக்க?
இல்லத்தா.
இருநூறு இல்லைங்களா?
நூறு கொடுத்தானா? நூறு கொடுத்தால பேசாம இருக்கட்டும், பேசாம இரு.
அத்தா என்னத்தா அது? என்னது
அது இந்த
நம்ம பக்கத்து கடைக்காரன்
கேட்டான் உன்கிட்ட.
என்கிட்ட கோச்சு என்னங்க பண்றது? நான் முன்னூறு தான் கேட்டேன், அவன் இருநூறு தானே கொடுத்தான்.
அத்தா? என்னது
இருநூறு கொடுத்தால அது முன்னே நூறு, அப்ப முன்னூறு இருக்கு. முன்னூறையும் மூணு மாலை கட்டி படங்களுக்கு போடு.
மாலை?
போடா.
என்னத்தா அது?
அது செவந்தி பூ,
என்னது
ஐயோ பூ இல்லைங்க.
அது மொட்டு, அது சாயங்காலம் விரிஞ்சுக்கிட்டு போகுது.
என்னத்தா அது? செவந்தி பூ முட்டு இருநூறு.
அதே இன்னைக்கு பிள்ளையார் இந்த அப்புறம் இல்லை கிடையாது. என்ன சரி, இதான் ஒரு விசேஷம். சரி, நீ போ.
முடியாதத்தான், முடியவே முடியாது. பணம் வாங்காம இந்த இடத்தை விட்டு நான் போகவே மாட்டேன்.
அம்மா, ஐயா என்ன ஒரு மாதிரியா இருக்காரு, பைத்தியம் மாதிரி உளறாரு. காலையிலே ஏதாவது
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லடா. என்ன விஷயம்?
இல்ல, பாக்கி வசூல் பண்ணிட்டு வர சொன்னாரு. முன்னூறு ரூபாய் வாங்கியாந்து கொடுக்க போனேன். அத பூங்கிறாரு, மொட்டுங்கிறாரு, மாலையா கட்டி படத்துக்கு போடுறாங்கிறாரு.
ஓஹோ, விஷயம் இருக்கு. எவ்வளவுடா பணம்?
முன்னூறு.
கொண்டா.
அத்தான், எனக்கு நீங்க இருநூறு ரூபாய் பணம் கொடுக்கலையானா ரெண்டு மூணு கயிறு கூடவா கிடைக்காம போயிடும்.
ம் நீ திரிக்கிற கயிறு ரெண்டு மணி என்ன இருபது கூட கிடைக்கும்.
அத்தான், நீங்க கொடுக்கல இப்படியே இழுத்துடுவேன் தெரியுமா?
என்ன செய்வ? நல்லதுதான்.
அத்தான் இழுத்துடுவேன். அத்தான், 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 அத்தா.
இளையில நரம்புக்கு நல்லது. ம் ம்
ஏ தம்பி தம்பி, இந்த மாலையை போட்டுக்கடா.
என்னது? என்னது?
இதே புது தினசு பூ மாலை.
பூமாலையா?
அத்தான், இந்த மாலைக்காகத்தான் நான் இங்க இவ்வளவு நேரம் காத்துட்டு இருந்தேன் தெரியுமா?
தம்பி, அதுல இருநூறு பூ இருக்கு. அந்த மாலையை தியேட்டர்காரர் கழுத்துல போட்டுடு.
வர்றத்தான், இதுவா செவந்திப்பு, இதுவா முட்டு, வர்றேன் வர்றேன்.
சரிதான். டேய் வாங்க, புடிட புடிட. பணத்தோட அருமை தெரியாம மாலையா கட்டிக்கிறீங்க. போ போய் போய் அதை சரி பண்ணு.
ஏ என்னங்க அது? என்ன அப்படி கோச்சுக்கிறீங்க? இருநூறு ரூபா அவன் கேட்டா பூ மொட்டுன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டீங்களே.
கோச்சுக்காத சாந்தமா. ஐயோ நமக்கு இப்படி கோவம் வரக்கூடாத, அவன் செலவு பண்ணிடுவானே அதுக்கா.
செலவழிச்சா என்ன? நம்ம தவிர யார் கொடுப்பா?
கோவிச்சுக்காதேன்னு சொன்ன கேட்க மாட்டேங்கிறிய. இந்த பாரு, கொஞ்சம் சந்தோஷம், எப்பவும் நம்ம சந்தோஷமாவே இருக்கணும், கோவமே கூடாது. எங்க கொஞ்சம் சிரி
சிரிக்க முடியாது.
சிரிக்க மாட்டேன். சிரிப்பு சிரிப்பு, இதன் சிறப்பை சீர்தூக்கி பார்ப்பதே நமது பொறுப்பு. இதன் சிறப்பை சீர்தூக்கி பார்ப்பதே நமது பொறுப்பு. கருப்பா வெளுப்பா என்பதை எடுத்து காட்டும் கண்ணாடி சிரிப்பு. மனம் கருப்பா வெளுப்பா என்பதை எடுத்து காட்டும் கண்ணாடி சிரிப்பு. இது களையை நீக்கி கவலையை போக்கி மூளைக்கு தரும் சுறுசுறுப்பு. களையை நீக்கி கவலையை போக்கி மூளைக்கு தரும் சுறுசுறுப்பு. துன்ப வாழ்விலும் இன்பம் காணும். ஏ ஏ துன்ப வாழ்விலும் இன்பம் காணும் விந்தை புரிவது சிரிப்பு. இதை துணையாய் கொள்ளும் மக்கள் முகத்தில் துறங்கிடும் தனி செழிப்பு. இதை பாதையில் போகும் பெண்ணை பார்த்து பல் இழிப்பது ஒரு வகை சிரிப்பு. பாதையில் போகும் பெண்ணை பார்த்து பல் இழிப்பதும் ஒரு வகை சிரிப்பு. அதன் பலனாய் உடனே பரிசாய் கிடைப்பது காதர் இந்த பழம் செருப்பு. காதர் இந்த பழம் செருப்பு.
சிந்திக்க தெரிந்த மனித குலத்துக்கே சொந்தமான கை இருப்பு. சிந்திக்க தெரிந்த மனித குலத்துக்கே சொந்தமான கை இருப்பு. வேறு ஜீவராசிகள் செய்ய முடியாத செயலாகும் இந்த சிரிப்பு. ஜீவராசிகள் செய்ய முடியாத செயலாகும் இந்த சிரிப்பு. இது அதிகாரிகளின் ஆணவ சிரிப்பு. இது அடங்கி நடப்பவன் அசட்டு சிரிப்பு. இது சதிகாரர்களின் சாகச சிரிப்பு. இது சங்கீத சிரிப்பு.